சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதிமுகல இருந்து பிரிஞ்சு போனவங்களை எல்லாம் சேர்க்கணும்னு sengottaiyan ஒரு கோரிக்கையை வச்சு பத்து நாள் கெடு கொடுத்திருந்தாரு. நேற்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா முடியவே முடியாதுங்கிறாரு.
ம்
ops, ttv இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போனாங்க, அவங்கள யாராவது கட்சியில சேர்க்க சொல்றீங்களா, என்னெல்லாம் யாரும் மிரட்ட முடியாதுங்கிறாரு.
ம் ம்
இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து ஒரு தலைவருக்கான, ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவருக்கான ஒரு அறிக்கையை எடுத்துக்கலாம், அறிவிப்பை எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த அந்த கட்சியை இன்னைக்கு நடத்தக்கூடிய எல்லா தகுதியும் பொருந்திய ஒரே தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் இவங்க ஃபஸ்ட்டு சொன்னாங்க ஒரு கோடி தொண்டர்கள் இருக்காங்க எங்களோடனாங்க. அந்த ஒரு கோடி தொண்டர்கள் என்னோட இருக்காங்கன்னு சொல்லி அவர் ப்ரூவ் பண்ணார். உறுப்பினர் கார்டு சேர்த்து அது அது மூலமாக ப்ரூவ் பண்ணிட்டார். இவங்க இருக்காங்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த ப்ரூஃபும் இல்லை. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து நான் மாநாடு நடத்துகிறேன், தொடர் பிரச்சாரம் பண்ண போகிறேன், தேர்தலில் நின்னார். அப்போ ப்ரூவ் பண்ண முடியல, அவரோட இருக்காங்க, அதுதான் உண்மை. அடுத்து வந்து sengottaiyan, மரியாதைக்குரிய sengottaiyan வந்து அரசியல் தெரிந்த அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் அவர் தெரியும். பொதுமக்களுக்கு எல்லா மாவட்டத்திலையும் தெரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது பாஜகவினுடைய சதி வலையில அவர் சிக்கிக்கிட்டார். சிக்கிக்கிட்டு இந்த கட்சியை அழிக்க நினைக்கிறார் அவர். இதுதான் உண்மை நிலைமை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய கட்சி பிரச்சனையை தன்னுடைய கட்சி சார்ந்தவங்கள்ட்ட தான் பேசணும். இதில் நிர்மலா சீதாராமன், மரியாதைக்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோ மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களோ இது இந்த பிரச்சனையில் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க கட்சி வேற. இவர் அவங்கள்ட்ட போய் போய் ஐடியா கேட்டுட்டு வர்றது வந்து அப்போ இவர்கிட்ட எந்த முதுகெலும்பு இல்லாத ஒரு முதுகெலும்பு இல்லாத ஒரு தலைவர் தான் இந்த மரியாதைக்குரிய sengottaiyan அவர்கள். தைரியம் இல்லை இவருக்கு, முடிவெடுக்க தைரியம் இல்லை. இவருக்கு அந்த கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை இவரால் துணிஞ்சு பேச முடியல. அப்போ யாரையோ ச நாடுறாரு. இவரால் எப்படி அந்த அவ்வளோ பெரிய ஒரு கட்சி கட்டின கட்டமைச்சு கொண்டு வர
இல்ல கட்சியோட நல்லதுக்கு தானே சொல்றாரு, கட்சி ஜெயிக்கவே இல்லையே.
கட்சி நலனுக்கு இங்கே பேசணும் ஏன்?
பேசி பார்த்தாரு, காது கொடுத்து கேட்கல.
அப்ப அவர் யார் பெரிய இவரா அவரு? நான் என்ன சொல்றேங்க, நிர்மலா சீதாராமனும் அமித்ஷாவும் என்ன உலக கட்சிக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ற வேலையா அவங்களுக்கு?
இந்த எடப்பாடியாரே நேற்று சொல்றாரு, நாலு வருஷம் ஆட்சியை காப்பாத்தி கொடுத்ததே அவங்க தான்.
அவங்க இல்லைங்க சார், இல்லை இல்லை, அவர் அப்படி சொல்லலை. அவர் அது மாதிரி சொல்ல வரலங்க. அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையில அது சொன்னதுல பல அர்த்தம் இருக்கு. அது பாஜகவையும் சேர்த்து தான் அவர் சொல்லியிருக்காரு. பத்திரிக்கைக்காரங்க அது மாதிரி ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கிறாங்களா தவிர அவர் பாஜகவையும் சேர்த்து தான் சொல்றாரு. இப்போ சொல்றது எல்லாமே பாஜக பல முயற்சி அவர்கிட்ட பண்ணிட்டு தான் தோத்து போய் தான் இவங்களை சேர்க்க முடியாது, இவர் சேர்த்துக்க மாட்டாருன்னு தெரிஞ்ச பிறகுதான் இன்னைக்கு உள்ளார புகுந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பல வேலைகளை செய்கிறாங்க. அதுக்கு வந்து இவர் பிரச்சனையை sengottaiyanுக்கு பிரச்சனை தீர்க்கிற அளவுக்கு மரியாதைக்குரிய அமித்ஷாவுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கு திறமை இருந்தா அவங்க கட்சிக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள், அந்த கட்சிக்காக ஜெயிலுக்கு போன கல்யாணராமன் அவர் இன்னைக்கு அவங்க கட்சியிலே விமர்சனம் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அண்ணாமலை என்ற ஒரு தனிநபர் வந்து பாஜகவினுடைய மூத்த தலைவர்களை மிக கேவலமா வலைத்தளங்கள்ல விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு ஆட்களை வச்சு. ஏன்னா அவர் ஒரு தப்பு பண்ணதை சுட்டி காட்டினதுக்காக தான் கட்சியில தப்பு நடக்குது அப்படின்னு அவங்க சுட்டி காட்டுற அந்த பெரும் தலைவர்களையே அண்ணாமலை வந்து ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு கேவலமா விமர்சனம் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. அதையே கண்டிக்க முடியாத ஒரு அமித்ஷாவால ஒரு நிர்மலா சீதாராமனால அடுத்த கட்சிக்கு எப்படி பஞ்சாயத்து பண்ண முடியும்? ரெண்டாவது, அதிமுக என்பது ஒரு திராவிட கழகம், கூட்டணிக்காக தான் பேசியிருக்காரு அவர், அவங்கள்ட்ட பேசியிருக்காரு தவிர எங்க கட்சிக்குள்ள வந்து நீங்க பஞ்சாயத்து பண்ணி எங்களெல்லாம் சேர்த்து வைங்கன்னு சொல்லலை. அதுல சேர்த்து வைக்க வேண்டிய வேலை இவங்களுக்கு என்ன இருக்கு? இவங்க ஏன் ரொம்ப அக்கறைப்படுறாங்க அதை சேர்த்து வைக்கணும்னு?
இன்னைக்கு இவரே டெல்லிக்கு தானே போறாரு.
இது உள்ள எல்லா டெல்லிக்கு போறாருன்னா அவர் எதுக்கு போறாருங்க? அவர் ஜனாதிபதி துணை ஜனாதிபதியை பதவி தவிர பாராட்ட போறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
அப்படி சொல்லிட்டு போய் தான் வேற சந்திப்புகள்லாம் நடத்துவாங்க.
சந்திப்பு நடத்துவாருங்க. ஆனா நீங்க வந்து அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பின்தொடர்ந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்டங்கள்லையும் அவருக்கு ஆபத்து வரும்போது அதை தடுக்கிறதுக்காக சில வேலைகளை செய்வார். வந்தோன்னா அந்த வேலையை முடிச்சிருவார். என்ன சொல்ல போனா இந்த தேர்தல் நெருங்கும் போது அவர் உங்களோட கூட்டணியில இருக்காராங்கிறதே சந்தேகமான விஷயம்தான். ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் என்னதான் யாருமே கட்டுப்படுத்த முடியாதுன்னு அவர் சொல்றாரு. என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது பல வாட்டி சொல்லிட்டாரு. இவங்க தான் திரும்ப திரும்ப வந்து வேற ஆட்களை உள்ள விட்டு அதை அவருக்கு எதிரான கருத்து, அதாவது உளவியல் தாக்குதல், எடப்பாடி பழனிசாமி மேல உளவியல் தாக்குதலை பாஜக நடத்துது. அதுக்கு இவங்கெல்லாம் இரையாகிட்டு இருக்காங்க. இந்த அதே மாதிரி ttv dinakaran தொடர்ந்து வந்து பேசுறதுல எந்த அர்த்தமுமே இல்லை. இது வந்து மீடியாக்காரங்களும் எப்படி எடுத்துக்கிறாங்க, இது அரசியல் தலைவர்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க? ஏன்னா தனியா ஒரு கட்சி என்னவோ அவர் இந்த கட்சியை நான் கைப்பற்ற போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், சில்பர் செல்லு இருக்காங்கன்னாரு. எல்லா விதத்துலையும் தோல்விட்டு தனக்குன்னு ஒரு கட்சியை உருவாக்கிட்டு போயிட்டாரு. போன பிறகு திருப்பி இந்த கட்சியை மீட் பண்ண சொல்றது எந்த விதத்தைங்க? இப்ப திமுகவுல இருந்து பிரிஞ்சு மதிமுக போகுது, மதிமுகவுல இருந்து பிரிஞ்சு வேற கட்சி போகலாம். ஆனா இவங்கெல்லாம் வந்து நான் அந்த திமுக மீட் பண்ணிட்டு போல, அவங்களால முடிஞ்சா செய்யறாங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிடறாங்க, இல்லை சரண்டர் ஆயிடுறாங்க. இவர் வந்து இன்னொரு கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டு நான் அந்த கட்சியை போய் மீட் பண்ண ஒரு பொய்யான தகவலை கொடுத்து அங்க இருக்கிற எல்லாரையும் குழப்பிட்டு வந்தார். ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் ttv dinakaran அந்த கட்சியிலே சேர்க்கல, கட்சியை விட்டு எடுத்து வச்சிருந்தாங்க. அப்புறம் எப்படி இவருக்கு இந்த கட்சியில சம்மந்தம் இருக்கும்? அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் இவர் அந்த கட்சிக்குள்ளே வர முடியாது, அந்த அளவுக்கு நீக்கி வச்சுட்டாங்க. அவ இவர் வந்து திருப்பி நான் அதிமுக மீட் பண்ண சொல்றது எவ்வளோ பெரிய பொய் பித்தலாட்டமோ அது மாதிரி தான் இந்த sengottaiyan சொல்றது. இந்த ஓ ops இருக்கார, ops வந்துங்க அவர் வந்து இது மட்டும் இல்லை, அவர் நிறைய பண்ணுவார். அவரை நம்பினவங்களே இது வரைக்கும் காப்பாற்றிருக்காரா? ஏதோ பாஜக நம்பி போய் காப்பாத்துறேன்னாரு. வை இவர் சொல்லிட்டு வந்த மறுநாளே வைத்தியலிங்கம் வீட்டில் ரெய்டு விடுறாங்க, அதை இவரால் கண்டிக்க முடியலை. பல முறை இவர் வந்து அந்த மூத்த தலைவர்கள்ட்ட வந்து அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு, யாரும் அனுமதிக்கலை இவரை. ஏ அனுமதிக்கலைன்னா அவரே சொல்றாரு வந்து என்ன அனுமதிக்கலாம் அவமானப்படுத்தி விட்டாங்கன்னு. திருப்பி ஒன்று சேர்க்கிறேனான்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. இது மாதிரி வந்து எப்போ ஒரு திறமையான ஒரு தலைவர், எனக்கு ஒன்றும் அவர் எடப்பாடி பழனிசாமி வேண்டிப்பட்டவர் இல்லைங்க, ஒரு திறமையான தலைவர் வந்து தன்னுடைய பிரச்சனையை தன்னுள்ளே தீர்த்துக்கிறவங்க தான் தலைவர். தன்னுடைய பிரச்சனையை எடுத்துட்டு போய் அடுத்த ஆள்கிட்ட தீர்த்து விடு. இப்போ முதலமைச்சர்கிட்ட போய் அவர் சொல்ல முடியாது, எங்கள் கட்சி உள்ள பிரச்சனை இருக்கு நீங்கள் தீர்த்து விடுங்கன்னு சொல்ல முடியாது.
இல்ல அரவணைச்சு போகணும்ல, ஜெயிக்க முடியலையே. நீங்க உங்க கட்சியை கொடுத்து இவர் எங்க ஜெயிச்சாரு?
இல்லை இவங்க யாருங்கிற இல்லை இல்லை இவங்க யாருங்கிற இந்த நீங்க சொல்ற நபர்கள்லாம் வந்து இவங்களுக்கு அந்த கட்சிக்கு என்ன சம்மந்தம், என்ன அரவணைச்சு போகணும் இவங்களை? இப்போ என்ன அரவணைக்க சொல்றாரு அவரு?
ஜெயிக்கணும்ல, கட்சி இல்லாம போயிருன்றாங்க.
என்னங்க கட்சி இல்லாம போகணும். கட்சி வந்து சார் இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குன்னா பல கலைஞர் இருக்கும்போதே பல வகைகள் வந்து டெபாசிட் காலியான நேரம்லாம் உண்டு எல்லா கட்சிக்குமே. இது அரசியல்ல வந்து வீழ்வோம் எழுவோம் என்பதுதான் அரசியல். யாரும் விழுந்து அப்படியே கிடக்க மாட்டாங்க.
அதனால வந்து இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு ஒன்று இது வந்து அப்படி கிடையாதுங்க. பாஜகவுடைய சூழ்ச்சி வலை. அவங்க எந்த பாம்பு என்ன பண்ணுவோம்னா எந்த பக்கமா உள்ள போகலான்னு பார்க்கும், எங்கேயாவது ஓட்டை இருக்கான்னு. இந்த இதுல மட்டும் தான் ஓட்டை இருக்கு. இப்போ திமுக உள்ள போய் ஒன்றும் பண்ண முடியாது. சீமானா காலி பண்ணிட்டாங்க, பைத்தியம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சீமான் வந்து ஒரு பொய் சொல்ற பைத்தியம், அவர் அதான் அவருடைய தகுதி. எங்க எங்கேயோ ஓட்டை போட்டு பாருங்க, ஒன்றும் நடக்கலை, இது உள்ள போந்து குடி நடத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எதுவுமே நடக்காது. எதுவுமே அண்ணாமலை இருக்க வரைக்கும் பிஜேபி இங்கே வளராது. நல்லா தெரிஞ்சுங்க. அண்ணாமலையோட இன்வால்மெண்ட் பிஜேபியில் இருக்க வரைக்கும் பாரதிய ஜனதா ஒரு இன்ச்சு கூட நவர முடியாது. ஏன்னா எல்லாரையும் அவரே பார்த்துக்குவார். இப்போ நடக்கக்கூடிய இந்த அதிமுக நடக்கக்கூடிய நாடகங்கள் எல்லாத்துக்கும் வசனகர்த்தா, கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே அண்ணாமலை தான். இந்த ஆட்களை தூண்டி விட்டு நீங்கள் அங்கே போங்கனது, டிடிவியை வெளியே போக சொன்னது, இன்னைக்கு காலையில் கூட மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன், மரியாதைக்குரிய கிருஷ்ணசாமி, இவங்க எல்லாரும் தயாராகிட்டாங்க வெளியில போகிறதுக்கு. அதுக்கும் அண்ணாமலை தான். அவங்கெல்லாம் ஒரு காரணம் தான் சொல்லுவாங்க. கேட்டிங்கன்னா அண்ணாமலை வந்தால் நாங்களாம் வந்துருவோம்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேணா கேட்டு பாருங்க. இந்த ttv dinakaran பப்ளிக்காக சொல்றாரு, திரு நயினார் நாகேந்திரன் வந்து எங்களை மதிக்கலை அப்படிங்கிறாரு. உங்களை மதிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. நீங்கள் ஒரு கட்சி என்னங்க இல்லை மதிக்கணும்னா நீங்கள் உங்கள் கட்சியில் நீங்கள் முதல்ல மதிச்சு நடந்துக்குங்க.
ஏன் கூட்டணி கட்சி தலைவராச்சே, மதிக்கணும்ல, மரியாதை கொடுக்கணும்ல.
அவர் சும்மா இருக்கவரை போய் நயினார் நாகேந்திரன் நல்ல தலைவர் சார், அவர் மக்கள் கவரப்பட்ட ஒரு தலைவர், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. பாஜக அவரை பயன்படுத்திக்க த தவறுது, இதுதான் உண்மை. இன்னைக்கு அவரை வச்சு தான் அந்த கட்சிக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு உறுப்பினர் சேர்ந்தா, இவங்களை வச்சு இல்லை. இவங்க நாடக, அதாவது நாடக கொட்டாயின்னு சொல்லுவாங்க. நாடகம் போடும்போது லைட்டெல்லாம் எரியும் ஜக ஜகன்னு இருக்கும். காலையில பார்த்தீங்கன்னா அவுத்துட்டு போயிடுவாங்க, ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி கொட்டாந்தரையாக போயிடும். அந்த மாதிரி தான் இவங்க எல்லாரும் அரசியல்லாம் அனுப்பிட்டு இவங்க எல்லாமே. இவங்க உட்காந்துக்கிட்டு இவர் ttv dinakaran இவர் ஒரு ஒரு லட்சம் உறுப்பினரை வச்சிருக்க மாதிரி ஒரே ஆள் அவங்களோட மீடியாவிலே பாருங்க, அவர் சொந்தக்காரங்க, அவர் ஒரு ஜாதி சங்கம் நடத்திக்கிட்டு இருக்காரு, முக்குலத்தோர் சங்கம் நடத்துறாரு, கட்சி நடத்தல அவர். அவர் திரும்ப திரும்ப அதான் சொல்றாரு பாருங்க. அப்ப நீங்க வந்து இவர் தான் கட்சி ஆரம்பிச்சார்ல, இவர் பெரிய திறமையானவர் தானே, மக்கள்லாம் இவர் பின்னாடி இருக்காங்கல்ல, இவர் கட்சியை டெவலப் பண்ணி நேரம் பத்து பதினஞ்சு சீட்டை வாங்கி அதிமுக காலி பண்ணிருக்கலாமே. அப்ப ஓ பன்னீர்செல்வம் உண்மையிலேயே அதிமுக மேல பற்று இருந்தா இவர் எப்படி தனியா போய் ரெட்டையில ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க? ரெட்டையில இவர் ஏன் உதயசூரியன் போட்டி போடுற இடத்துல போய் இவர் நின்றுக்கலாம் இல்லையா? உதயசூரியனோட நேராக எதிர்த்து நின்றுக்கலாம், அதிமுக கூட்டணியை போட்டி நிற்கலாம். நேருக்கு நேராக ரெட்டையில நிற்கிறாரு, எதிர்த்து நிற்கிறாருன்னா அப்ப அவர் கட்சி பற்று இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ரெண்டாவது, அவங்க கட்சிக்குள்ள இருக்க பிரச்சனையை அவங்களால பேசி தீர்க்க முடியலன்னா இவர்கள் என்ன தலைவர்கள்? அப்ப இவங்க விருப்பத்துக்கு இவங்க போய் ஊரெல்லாம் பஞ்சாயத்துக்கு போவாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து இவரெல்லாம் கூட்டியாந்து திருப்பி வச்சா இவங்க எப்படி உள்ள இருப்பாங்கன்னு என்ன கேரண்டி இருக்கு? உள்ள வந்து திருப்பி அவருக்கு தலைவலியை கொடுப்பாங்க. பாஜகவுடைய நிலைப்பாடு என்னன்னா, திருப்பி இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் அதிமுகவில் வச்சு அவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வரமாட்டேங்கிறாரு, அதனால அவர்கிட்ட இருந்து அந்த கட்சி அபகரிக்கணும், அது பாஜகவுடைய திட்டம். அந்த திட்டத்துக்கு இவங்கெல்லாம் கைகூலிகள். அதனால மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி வந்து சரியான தலைவர், சரியான வழியில போயிட்டு இருக்காரு. அவரு அதுக்கான வெற்றி அவரால் காண முடியும். இதுதான் என்னோட கருத்து.
சமீபத்துல திருச்சிக்கு விஜய் வந்திருந்தாரு. அவரை பார்க்கறதுக்கு இளைஞர்கள் கூட்டம் பெரிய அளவுக்கு வந்திருந்தாங்க.
ஆமா,
அந்த கூட்டம் வந்து அரசியல் படுத்தப்படலைன்னு எல்லா தலைவர்களுமே பேசுறதை பார்க்க முடியுது.
அது அரசியல் மட்டும் இல்லைங்க, எல்லா அரசியல்வாதியுமே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரசியல் படுத்த முடியாதது மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு தற்கூரி கூட்டங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. மரியாதைக்குரிய விஜய் வந்து அவரால் அந்த க பயிற்சி இல்லை, பயிற்சி இல்லை, முதிர்ச்சியும் இல்லை. ஏதோ அங்கே சுற்றிக்கிட்டு இருக்க பசங்களை அள்ளி போட்டு கொண்டு வராங்க. போய் பாருங்க, இப்போ அங்கே திருச்சியில் அன்னைக்கு வந்து ஏர்போர்ட்லேருந்து வெளியே வர முடியல, ஒரு நோயாளி ஆம்புலன்ஸில் போக முடியல. கட்டு இப்போ எத்தனையோ கட்சிகள் இதை விட கூட்டமெல்லாம் நடக்குது. இப்போ மரியாதைக்குரிய ராகுல் காந்தி வந்து தொடர்ச்சியாக வந்து நடைப்பயணம் போயிட்டு இருக்காங்க. முன்னாடி இந்தியா ஃபுல்லாக போனாங்க, இப்போ வந்து பீகாரில் போயிட்டு இருக்காங்க. அது அந்த போகக்கூடிய வழி அது போய் முடிஞ்சாலும் முடிஞ்சிருச்சு. அங்கே அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு அவங்கள்ட்ட ஆள் இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே பிரச்சனை இல்லை. யாரோ யாருமே கட்டுப்படுத்த முடியாது. தானாக கூடி வர்றது, தானாக வர்றது, தானாக போகிறது. இது இது மாதிரி நடக்கக்கூடிய கூட்டங்கள் என்னன்னா, இதனால இந்த நாட்டுக்கு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இது இந்திய அரசாங்கத்துக்கும் சொல்கிறேன், தமிழக அரசுக்கும் சொல்கிறேன், இந்த கூட்டங்கள் இப்படியே பெருகிட்டு போணுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நாகாலாந்து, சிலோனு, பக்கத்தில் இருக்க பங்களாதேஷ், இங்கெல்லாம் என்ன நடந்துச்சோ இந்தியாவில் நடக்கும். முதல்ல தமிழ்நாடு போலீஸ் வந்து, தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கவனமாக இருக்கணும். எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், இவங்களால தடுக்க முடியாது. ஏன்னா இவங்க போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே திருச்சியில் வந்து அவருக்கு கொடுத்த ரூட் எப்படி பாருங்க, அவங்க தான் ஒழுங்குபடுத்தணும். பேச முடியும்னா பேசலாம், இல்லை தனியாக போய் எங்கேயா பேசிட்டு கிளம்புங்கன்னு சொல்லலாம். ஒரு திருச்சி டவுனுக்குள்ளே மெட்ரோ சிட்டிக்குள்ளார உள்ள விட்டு எந்த பக்கமும் மக்கள் நடமாட விடாமல் பண்ணி பெரிய அட்ராசிட்டியை பண்ணிட்டு போயிட்டாங்க. இது மாதிரி கட்டுப்படுத்த முடியாத ஒரு எந்த அனுபவமும் இல்லாத முதிர்ச்சி இல்லாத இளைஞர்கள் உள்ள கூட்டிகிட்டு வந்துச்சு. இந்த மாதிரி பண்றது வந்து நாளைக்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு சட்டம் போட்டால் கூட இவங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லாம் உடைப்பாங்க. விஜயாலே கட்டுப்படுத்த முடியாது. இன்னும் சொல்லப்போனா விஜய் அவரை காப்பாற்றிக்க தான் பெரிய போர்ஸ் எல்லாம் கொண்டு வர்றாரு. இவங்கள்ட்ட இருந்து நம்ம ஏதாவது மாட்டிக்கோங்கன்னு சொல்லி தான் அவரே கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அவரை காப்பாத்துறதுக்கு அவர் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாரு. மக்களை காப்பாத்துறதுக்கு அவருக்கு எந்த இதுவும் இல்லை. அவருக்கு வந்து பேசணும், ஏதாவது வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு போகணும். இது வரைக்கும் அவருடைய திட்டம் என்னன்னு என்னங்க சொல்ல வர்றாரு அவர். இப்ப லஞ்சத்தை ஒழிக்கணும், நாம் அது என்ன இல்லை இல்லைங்க.
நடைமுறைக்கு எது சாத்தியமோ அதை பண்ணுவேன், வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாரு.
இப்போ இப்போ மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா வந்து அவர் ஒரு திட்டம் வச்சிருந்தார், அந்த கட்சியில வச்சிருக்காரு, இப்போ வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி தேவையில்லாத சட்டங்களை நீக்கணும், மக்களை அலக்களிக்க கூடாது, இது இப்போ தேவையில்லாத பழைய சட்டங்கள் இப்போ நடைமுறைக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மின்சாரம், இலவச மின்சாரம் தேவை கிடையாது, அவங்களுக்கு சூரிய ஒளியில இயங்கக்கூடிய மோட்டரை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அவங்களே அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு இவர் திட்டம். இது மாதிரி வேற இப்போ நிறைய தலைவர்கள் நிறைய திட்டம் சொல்லுவாங்க. இப்போ முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு, இப்போ டிஎன்பிஎஸ்சி எழுதுறதெல்லாம் கஷ்டமா இருக்கு பசங்களுக்கு, அதனால நான் வந்து ஒரு திட்டம் கொண்டு வரேன், இலவசமாக வந்து படிச்சுக்கங்க நீங்கிற. அது மூலம் நிறைய பேர் நிறைய படிக்கிறாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க முடியுது, மேற்கொண்ட படிப்புகளுக்கு அது உதவியா இருக்கு. இளந்தேடி மருத்துவமும் கொண்டாந்துருக்காரு. வீட்டில் நோயாளிகளை நேரடியாக கண்காணிக்கக்கூடியது, கண்காணித்து அவங்கள வந்து இப்போ அவங்களால போக முடியாது, வேலைக்கு போகிறவங்கள போய் ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னால் ஒரு நாள் வேலை போயிடும், இப்போ வீட்டிலே போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க அப்படின்னு சொல்றாரு. இது மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு திட்டம் இருக்கும். இப்போ மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் போகிற இடம் போகிறான் வந்து அந்த ஊரில் உள்ள முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு வச்சு உங்களோட பிரச்சனை என்ன, நான் என்ன தீர்க்கணும், இப்போ இருக்கிற பிரச்சனைகளை நான் தீர்க்கக்கூடிய பிரச்சனை எதுன்னு சொல்லுங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் இதை பண்ணுறேன் நான் சொல்றாரு. இதுதான் கட்சி, இதுதான் பண்ணணுமே தவிர இவர் அப்படி பண்றாரு, அவர் அப்படி பண்றாரு, அவர்லாம் பண்றது சரி, நீங்க வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லணும்ல. இது வரைக்கும் அவர் எங்கேயுமே சொல்ல கிடையாது. வர வேண்டியது ஏதாவது ஒன்று பேச வேண்டியது பெண்களுக்கு பா பெண்கள் உன் கட்சியில தான் இப்போ அதாவதுங்க இருக்கிற கட்சியிலேயே பள்ளிக்கூடம் போகிற பொம்பளை பிள்ளைங்கள்லாம் பிடிச்சாந்து போட்டு கண்டபடி டான்ஸ் ஆட விட்டு அவங்கள கேவலப்படுத்தி நாளைக்கு அவங்க வாழ்க்கையை சீரழிக்க போகிறாங்க, சீரழிய போகுது அந்த பொம்பளை பிள்ளைங்க பேசுறது. இப்போ ஒரு தலைவரை வந்து ஒரு சின்ன பையன் ஒரு சின்ன பொண்ணு நின்று ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து விமர்சனம் பண்ணுறான், ரொம்ப கேவலமாக விமர்சனம் பண்ணுறான். அது அவன் மேலே தப்பு இல்லை, ஏன்னா அவனுக்கு வந்து அதை பற்றி என்னன்னு தெரியாது, இவன் யாரை பேசுகிறோம்னு அவனுக்கு தெரியாது. இப்போ மரியாதைக்குரிய மோடியை பற்றி பேசுகிறோம்னா அவர் யாருன்னு அவனுக்கே தெரியாது. அது எவனா இருந்தா எனக்கு என்ன, எங்க தலைவர் தான் தலைவருங்கிறான். அப்ப இது மாதிரி நீங்க பேச விட்டுட்டு நீங்க வீட்டுக்கு போயிடுறீங்க. இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க வீட்டுக்கு போயிடுறீங்க, அவங்க ஒன்றும் அவளை இருக்கப்பட்டு விட்ட பிள்ளைங்க இல்லை, கூலி வேலை பார்க்குறவங்க தான். வீட்டுக்கு போனோன்னே அந்த அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்கள் வந்து அவன் வீட்டுக்கு போறான், போய் பெத்தவனை மிரட்டுறான், ஏன்னா என்னன்னா அவன் பிள்ளைய விட்டு இப்படி பேச சொன்னாங்கிறான். இது எங்கெல்லாம் இடிக்குது பாருங்க. இப்ப இது இது மாதிரி ஒரு கத்துக்குட்டித்தனமானது, யார் எது வேணாலும் பேசலாம், எதை எது வேணாலும். ஒரு பையன் அந்த ஆள்கிட்ட பிரைஸ் வாங்கிட்டு வரான், அவன் என்ன சொல்றான், நான் பள்ளிக்கூடத்தில் எங்கள் வாத்தியார் வந்து நீ மார்க் வாங்கலைன்னா உன்னை தொலைச்சிருவேன்னாரு, இப்போ சொல்கிறேன் என் பின்னாடி தமிழ்நாடு இருக்குங்கிறான். அப்போ வாத்தியார் படம் நடத்தக்கூடாதுங்கிறான். நான் மார்க் வாங்க சொன்னது ஒரு தப்பா? அதை இவர் அங்கனே கண்டிச்சிருக்கலாம், கண்டிக்க தவறிட்டார். அப்ப இவருக்கு கூட்டம் கூடணும். விஜயை பொறுத்த வரைக்கும் கூட்டம் கூடணும். கூட்டம் கூடின பிறகு தா கொண்டுட்டு வந்த சரக்கை இறக்கி விடணும், எழுதிக்கிட்டு இருந்ததை பேசணும். வேற ஒன்றும் அவர்கிட்ட பெரிய திட்டம்லாம் இல்லை. இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு போயிடணும். அவர் வந்து பெரிய அசைன்மெண்ட்ல இருக்காரு. பல கோடி ரூபா பணம் எந்த கட்சியில வாங்கலாம்ங்கிறதா ஒரு நோக்கமே தவிர யாருங்க அவருக்கு யார் உங்களை யார் சார் விட்டுட்டு வர சொன்னா?
பல கோடியை விட்டுட்டு வர்றாரு. அவரே சொல்றாரு, அரசியலுக்கு வந்தா நான் சம்பாதிக்கணும்னு கேட்கிறேன்,
நீங்க அரசியலுக்கு வந்து தான் மக்களுக்கு சேவை பண்ணணும்னு நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை சார். அரசியலை விட்டு வெளியே போயே நீங்க சேவை பண்ணலாம்.
இருக்கிறவங்க சரியா இல்லை அதனால வரேங்கிறாரு.
யாருங்க? இல்லை இல்லை, நீங்க அரசியல் விட்டு வெளியே இருந்து நிறைய சேவை பண்ணீங்கன்னா மக்களே உங்களை கூப்பிடுவாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வாங்க நல்லா பண்றீங்க. இப்ப எத்தனையோ சினிமா திரைப்பட நடிகர்கள் வந்து சுனாமி நேரத்தில் வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க ஏழை எளிய மக்களுக்கு. இன்னும் எத்தனையோ இந்த வட இந்தியாவில் இருக்க சினிமா நடிகர்லாம் தன்னுடைய சம்பளத்தில் எளிய மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன தேவை, அதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதனால அவங்களுக்கும் பெனிஃபிட், இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு டெஸ்ட்டை ஓப்பன் பண்ணி எயிட்டிக்கு வாங்கிட்டு இந்த பணத்தை அதில் கட்டிட்டு இங்கே கொடுத்துட்டீங்கன்னா கருப்பு பணமும் அவங்கள்ட்ட போன மாதிரி இருக்கும் கொஞ்சம். உங்களுக்கு நீங்கள் இன்கம் டேக்ஸாக கட்டுற பணத்தையாவது மக்களுக்கு செய்யலாம். இது இவ்வளோ வழிகள் இருக்கும்போது நீங்கள் நான் விட்டுட்டு வந்துட்டேன், என்னத்தை விட்டுட்டு வந்துட்டீங்க? அதாவதுங்க யூக வணிகம்னு சொல்லுவாங்க, யூகமாக பேசுறது, அதுக்கு மாதிரி யூக வணிகம். அந்த மாதிரி இவர் இவரா எனக்கு பணம் அவ்வளோ வரும், அப்படி யாராவது உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களா அவங்கள காட்டுங்களேன், இந்த இவர் தாங்க என்னை வச்சு சினிமா எடுக்கிறேன்னாரு, எனக்கு ஆயிரம் கோடி தரேனாரு, அதெல்லாம் விட்டுட்டு நான் உங்கள்கிட்ட வரேன், எவனையா ஒருத்தனை காட்டுங்க. இவருக்கு சினிமா வாழ்க்கை முடிஞ்சு போச்சு சார், இனிமேல் அவர் சினிமா நடிக்க முடியாது. அப்படின்னா இப்போ ஒன்று நடிச்சுக்கிட்டு இருக்காருல்ல, சினிமா வந்துருச்சு பிள்ளை இருக்க, பலாயிரம் கோடி கொட்டி இருக்கணுமே வந்து. இனிமேல் யார் சினிமா உலகங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா சார், அது வந்து துக்கத்துக்காரன் மாதிரி.
துக்கத்துக்கு வரவன் அப்போ அழுவான், அவன் மட்டும் போயிடுவான். கடைசியாக கணக்கு வழக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவன் தான் பிரச்சனையே. இது மாதிரி வந்து துக்கத்துக்கு வந்து அழுகுற மாதிரி தான் விஜய் சொல்கிறது எல்லாமே. அங்கே யாரும் அவரை வச்சு படம் எடுக்கலாம், இப்போ யாரும் கியூவில் நிற்கலை. அவராக சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கு ஆயிரம் கோடி வரும், அதை நான் விட்டுட்டு வந்தேன். ஏது ஏன் இப்போ அவர்கிட்ட இருக்குல்ல சொத்து, அதில் ஒரு ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டலாக கட்டி சென்றா மக்கள்லாம் அங்கே வந்துருங்கன்னு சொல்லலாம். இல்லை பெரிய எஜுகேஷன், இப்போ பச்சையப்ப முதலியார் வந்து அவருடைய ட்ரஸ்ட் இருக்குது. இப்போ பச்சையப்பன் காலேஜ், செல்லம்மாள் காலேஜ், இதெல்லாம் அவங்க எதுக்கு என்ன எதிர்பார்ப்பில் கொடுத்தாங்க? இப்போ இங்கே இருக்க நடேசன் பார்க் இருக்குது, நடேசன் முதலியார் பார்க்கு, என்ன எதிர்பார்ப்பில் கொடுத்தாங்க? இது மாதிரி எதையாவது நீங்கள் செய்யலாமே மக்களுக்கு. ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கலாம், இல்லை மருத்துவத்துக்கு நான் என் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க எல்லாரும் ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொல்லலாம், காலேஜ் கட்டலாம். எதையாவது பண்ணாமல் நாளைக்கு நட நாளைக்கு வரப்போனத பணத்தை நான் விட்டுட்டு வரேன்னு சொல்றாரு. நாளைக்கு வருங்கிறது என்ன நிச்சயம் இருக்கு? அதுக்கு எதாவது அவரால் ப்ரூவ் பண்ண முடியுமா? அவராக சொல்லிக்கிட்டு இருக்காரு சார். அவரே பேசிட்டு ஒரு கட்சினா சார், இப்போ கூட ஊடகத்தில் பார்த்தேன், ஒருத்தர் சொன்னார், முதல்ல கட்சி நடத்த சொல்லுங்க அவரை, அவர் ஏதோ ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. கட்சின்னா அந்த மற்ற நிர்வாகிகளும் பேசுவாங்க, அவங்கெல்லாம் பேசிட்டு என்ன திட்டங்கள் வச்சிருக்கோம், தலைவர் நிறைவேற்றுவார்னு சொல்லிட்டு அப்புறம் தான் இவரு பேசணும். வந்தோடனே இவர் மைக்கை வாங்கிக்கிறாரு, செக்யூரிட்டியை நீ கூடி நிற்க வச்சுக்கிறாரு. இந்த பசங்களை அடிச்சு விரட்டுறதே அவங்களுக்கு வேலையா இருக்கு. அப்ப பயிற்சி இருந்தால் அவன் அடிச்சு விரட்ட சொல்லுவானா? இப்போ இப்போ சார் ஒரு அரசியல் கட்சினா லோக்கல்ல இருக்கவங்கள்ட்ட சொல்லி அந்த கட்சி ஒன்றிய செயலாளர்கிட்ட சொல்லி நீ கூட்டிட்டு வர ஆளை இப்படியே கூட்டிட்டு வரணும், இப்படியே வெளியேறணும்னு சொல்லணும். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கூடுவாங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். ஆனால் அவங்க கூடி உடனே எப்படி களையணுங்கிறதையும் சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு சினிமா நடிகை இப்போ கூட பார்த்தேன் நான், சினிமா நடிகை நகை கடை திறக்க வராங்க, அங்கே கூட தான் லட்சம் கோடி கணக்கில் கூடுறாங்க ஜனங்க. அந்த கடைக்காரன் அதை மெயின்டைன் பண்ணுறான். இது எல்லாத்தோட காவல்துறை மேலே எனக்கு ஒரு வருத்தம்னா, இன்னைக்கு சாதாரண ஒரு நாங்கள் ஒரு கூட்டம் போட போய் பர்மிஷன் கேட்டோம்னா, நீங்கள் பிபிடி ஆக்டில் வந்து உங்கள்கிட்ட சொத்து இருக்கா, பொதுமக்கள் சொத்தை வீணம் பண்ணீங்கன்னா நீங்கள் அதுக்கு பெனால்ட்டி கட்டினா தாங்க ஜாமீனை கொடுப்பாங்க. ஏன்னா எங்கள் ஆள் உள்ளே கிடக்க வேண்டியதான். இதுக்கு நிறைய உதாரணம். இப்போ எங்களுடைய சமூகத்தை சார்ந்த மரியாதைக்குரிய ஆர் விஸ்வநாதன் அவர்கள் வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா பிபிடி ஆக்டில் கட்டிட்டு தான் வெளியில வந்தார். இது மாதிரி ஒவ்வொரு எத்தனையோ நிகழ்ச்சிகள் இருக்கு. இப்போ மருத்துவர் ஐயாவே கட்ட சொன்னாங்க அந்த அம்மா இருக்கும்போது. இது மாதிரி நிறைய தலைவர்கள் இப்போ ஏடிஎம் அதிமுகவே நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க பிபிடி பிபிடி ஆக்டில் வந்து பணம் கட்டினா தான் உங்களுக்கு பெயில் கிடைக்கும்பாங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு மட்டும் போலீஸ் எப்படி ஒத்து போகுது? இவ்வளோ நாசம் பண்ணியிருக்காரு அங்க. திருச்சியே நாசம் பண்ணிட்டார். போற திருச்சின்னு போற வழி பூரா நாசம். பேரிக்காடை உடைக்கிறதும் கண்ணாடியை உடைக்கிறதும் அங்க இருக்க குப்பை ஆள்றதுக்கு பல நாள் ஆகும். இதெல்லாம் யார் பணம் கொடுக்கறது? அப்படிங்கும்போது ஒரு ஒழுக்கம் இல்லாத ஒரு கூட்டத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இது இந்த நாட்டுக்கு கேடு. இதை முதல்ல வந்து அரசியல்வாதிகள் த கவனம் கொள்ளணும். அலட்சியமா விட்டீங்கன்னா நாளைக்கு உங்க வீட்டுல கூட்டியாந்து விட்டு முதலமைச்சர் வீட்டை நம்ம வந்து தாக்குவோம்னு சொல்லுவார் இவர். அப்ப அவன் தாக்குவான். ஏன்னா அவனுக்கு பயிற்சி இல்லை, அவனுக்கு முதலமைச்சர் யாருன்னு தெரியாது. தாக்குன பிறகு என்ன பண்ணுவீங்க? அதனால இதுல கவனம் செலுத்த வேண்டியது அரசியல் தலைவர்கள், காவல்துறை, சட்ட ஒழுங்கை கவனிக்கக்கூடிய எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கணுங்க. இதை அலட்சியமாக விட்டுட்டு போகக்கூடாது. அவர் மேலே எங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒழுக்கமாக கூட்டிகிட்டு வந்து ஒழுக்கமாக கூட்டம் நடத்தி கூட்டிகிட்டு போங்கன்னு தான் சொல்கிறோம். நம்ம ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் வரலாம். இந்த மாதிரி யாரும் வரல இது வரைக்கும். சீமான் கூட நிறையா பொய் சொல்கிறாரு, நிறையா பொய்யா பேசுவார், அதுக்கு பொய் பேசுறதுக்குன்னா பயிற்சி கொடுக்குறாரு. அந்த மாதிரி பயிற்சியாவது கொடுங்கன்னு நாங்கள் சொல்ல வரோம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சார்.